பச்சரிசி மாவை ஒரு பச்சரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு நல்லா வடித்து தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு மிக்சியில் ஓரளவு ரவை பதத்தில் நீங்கள் நைஸாக அரைச்சி மாவாக்கி சர்க்கரை பாகை கையில் தொட்டால் பிசு பிசுன்னு ஒட்டுற பதத்தில் வரவும் கொஞ்சம் சூடு ஆற விட்டு மாவில் கலந்து ஏலக்காய் கொஞ்சம் கசகசா எல்லாம் போட்டு பிசைஞ்சி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மெது மெதுன்னு வர்றதுக்கு நீங்கள் ஒரு ஒரு முட்டைக்கரண்டி அளவு தயிர் ஊற்றியும் பிசையலாம். பிசைஞ்சி மூடி வச்சு மறுநாள் எண்ணெயை ஒரு அளவாக காய வச்சு ரொம்ப முருக விடாதீங்க. தட்டி எண்ணெயில் போட்ட ஒரு நிமிஷத்துலையே அடுத்தால திருப்பி போட்டு அப்படியே எடுத்துருங்க. ஒரு கரண்டி வச்சு பிழிஞ்சு எடுத்தால் எண்ணெய் சுத்தமாக வந்துடும். எண்ணெய் சுத்தமாக வர்றதுக்கு ரெண்டு அகல கரண்டியை வச்சு நல்லா அமுத்துனீங்கன்னா சுத்தமாக எண்ணெய் வழிஞ்சிரும். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் விரித்து அதில் கூட நீங்கள் செ அதிரசத்தை செய்து செய்து போடலாம். இப்படி நம்ம ஹோல் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டாக்கா நல்லா எண்ணெய் எண்ணெய் வந்து மாவு பூரா பரவி நல்லா பொங்க வைக்கும். இதுபோல் தீபாவளி பலகாரங்கள், ஜோதிட குறிப்புகள், ஆன்மீக குறிப்புகள் அனைத்து விஷயத்துக்கும் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஹைப் பண்ணுங்கள். ச மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கடலை மாவை பூந்தி கரைசலில், அதாவது ரொம்ப தண்ணியும் இல்லாமல் கெட்டியும் இல்லாமல் நிதானமாக கரைச்சிட்டு அதில் நீங்கள் கொஞ்சம் டால்டா அல்லது வெண்ணெய் அல்லது நெய் எது இருக்கோ அதை ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். போட்டால் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கலந்துட்டு கண்ணாடி பைய கா பாலித்தீன் கவரில் கார்னரில் ஒரு சின்னதாக ஓட்டை மிளகளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு தீயை ஒரு மிதமான சூட்டில் வச்சு கவரை நீங்கள் மெல்ல பிதுக்குனீங்கன்னா முத்து முத்தாக விழுகும் கடலை மாவு. அது எல்லாம் ஓரளவு வெந்ததும் நாம் அப்படியே அரிகரண்டியில் வடித்து எடுத்து ஆல்ரெடியாக காய்ச்சி வச்சுருக்கிற சீ சர்க்கரை பாகில் முத்துகளை போட்டுறணும். சர்க்கரை பாகை கை பிசு பிசுங்கிற அளவில் காய்ச்சி ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதில் ஏலக்காயும் பிடிச்சி போடலாம். குங்குமப்பூ, பச்சை கற்பூரம்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு இந்த வெந்தெடுத்த பூந்தியையும் அதில் கொட்டி நல்லா கலக்கணும். பாகுக்கு அளவாக பூந்தி கலந்து வச்சுட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். பிசைஞ்சு வேணுங்கிற சைஸில் உருண்டை பிடிச்சா சுவையான லட்டு ரெடி. நீங்கள் முந்திரி பழம், முந்திரி பருப்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம் எல்லாமே போடலாம். முந்திரி பருப்பும் பச்சை முந்திரி பழத்தையும் நெய்யில் வறுத்து போடுங்க, சுவை கூடுதலாக இருக்கும். இந்த லட்டுவை நீங்கள் குரு கடாட்சம் வேணும்னா லட்டு தானம் செய்யலாம். லட்டு தானம் செய்தால் குரு யோகம் கூடி வரும். திருமணம், கல்யாணம், வேலைவாய்ப்பு, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் லட்டு தானம் செய்தீங்கன்னா காரியம் விரைவில் நடக்கும். இது போன்ற அனைத்து குறிப்புகளுக்கும் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தவறாமல் ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.